இருக்கு எங்க எங்க வீட்டுக்காருக்கு நீங்க மாமாதே.
ஆ சொல்லாத,
ம் ஏன் ரொம்ப வெறுப்பா வருதா?
ஒண்ணுக்கு ஒருத்தர் போயிட்டு வரவாடா. ஆ அப்பாண்டா எனக்கு பிடிக்காது.
எப்ப வருது? பிடிக்காது.
ஆ ஆடா வாப்பா, போன் வந்துச்சே,
என்ன தாத்தா நல்லா இருக்கீங்களா? போனையே காணுமே, எங்க வந்துச்சு?
போனு இந்த ஏறி மாமான்னு சொல்லு.
சரி இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
ஆ
ஒருக்க சொல்ல அது எது குத்தகையா இருக்கிறது? கடைசி காலத்தானே
கடைசி கிளம்பா.
அப்படின்னு அவன் தான் சொல்றான், நான் சொல்லலப்பா.
இவனை ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வந்து உழ வச்சிட்டான் பாத்தியா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்க போய் தான் நாடகத்துக்கு வந்திருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? வேணாம் வேணாம், நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை, எதுவும் உங்கள்ட்ட வம்பு இழுக்க கூடாதே அப்படின்னு பேசாம இருக்கேன்.
சும்மா வம்பு இல்லை, அதனால என்ன இருக்கு?
சும்மா வம்பு இல்லைன்னா அப்புறம் துணிமணி எல்லாம் போட்டு வரவங்க நல்லாவா இருக்கும்? நல்லா இருக்கீங்களா?
இப்பே நல்லா இருக்க, அதுல ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ என்ன பண்றது, உங்களுக்கு தான் கொஞ்சம் பார்வை.
பார்வை போச்சா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ சரிம்மா நல்லா இருக்கேன்.
சந்தோஷமா நல்லா இருக்கேப்பா, நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க.
சித்தப்புன்னு சொல்றா இல்ல, உங்க ஆத்தால நான் வச்சிருக்கேன்னு மாதிரி சொல்ற.
எங்க அம்மா தானே வச்சுட்டு போனா வேணாம் சொல்றேன்.
சரிப்பா.
உங்க காலகட்டத்துல நடக்காததா? ஏப்பா நம்ம ஏன் போய் தலையிடுவானே, தேவையா இது?
ஆமா. ஆ
அதெல்லாம் பழைய கதை, நம்ம ஏன் நோண்டுவானே. நல்லா இருக்கேல்ல?
சரி அடிச்சு விடு.
அடுத்து எதுல விடுறது?
இல்ல இது
நீங்க நல்லா இருக்கீங்களானே? அருமை தம்பி. உங்க பேரு மறந்து போயிட்டு அப்படியே இருக்கட்டும்னு ஒரு பேர் இருக்கோ, அதெல்லாமா பேரு? டேய் வெட்டி புடி ஒண்ணு. நல்லா இருக்கீங்களா? சரி, ஓ தவக்கரை, ஓஹோ தவக்கரை, நாலு பேரும் நல்லா இருக்கிய. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அப்பா இந்த லைட்டை விட அந்த லைட்டு தான் எங்க கண்ணு கூசுது. நல்ல பிள்ளை, அப்படிதான் இருக்கணும். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கேயோ என் இனத்தையே காணுமே.
உட்காந்துருக்காங்க தள்ளி.
அந்தோ பாரு அங்க உட்காந்துருக்காங்க.
கண்ணு தெரியல உனக்கு ஏத்தா?
ஓய்
இந்த தானே இருக்காங்க அந்தோண்டி ரொம்ப தள்ளுறியே.
அந்த நான் இடையில அஞ்சு வருஷம் இருக்கு, அப்ப அந்த அஞ்சு வருஷத்துக்கு சேர்த்து தான் சொல்லணும். ம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லையா? ஆடுறாது
ஊருக்கு உனக்கு கம்பெனி கிடைச்சிருக்காங்க.
ஊர் ஊருக்கு ஒண்ணு கிளம்பிருது, எனக்கா தெரிய மாட்டேங்குதுப்பா சாமி. இங்கு மட்டுமல்லாது உலகம் எங்கும் எங்கள் புகழ் பெற செய்யும் யூடியூப் சேனல். உங்க பேர்லாம் ஒவ்வொரு பேரா கேட்டா எனக்கு விடிஞ்சிரும். அதனால நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மொத்தமா உங்களுக்கு ஒரு வணக்கம். ஒளியன் ஒளி பெருக்கானே, நீ நல்லா இருக்கியா? நீங்க ஒண்ணு தூக்கிட்டு வந்து வச்சிருக்கியா? நல்லா இருப்ப. நல்லா இருக்க, நல்லா இருக்க. அதனால அப்பா நம்ம அதான் விட பட மாட்டேங்கிற படம் பெத்தா வாய்க்கேடு. வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா, வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா
ஆ உடம்புக்கும் கேடு, பிள்ளைக்கும் கேடு.
யார் உடம்புக்கு?
உன் உடம்புக்கு கேடு, பிள்ளைக்கு கேடு கேடு.
ஆஹ் உங்க உடம்பெல்லாம் நல்லா இருக்கா? நல்லா இருங்க.
இனிமேதான் கல்யாணம்.